வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் காற்று பதனாக்கி தொழில்நுட்ப வல்லுநர் AC karthi. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம தலைச்சேரி ஆடுங்கள் ஒரு ஒரு குட்டி போட்டிருக்கு. அதே சமயத்தில் குட்டிகள் பால் அளவுக்கு அதிகமாக குடிக்கிறனால என்னென்ன பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நாட்டாடுகள் அப்படிங்கிற பட்சத்தில் ஒன்று போட்டாலும் சரி ரெண்டு போட்டாலும் சரி பால் கணக்கான அளவு தான் இருக்கும், குட்டிங்களுக்கு எதுவும் ஆகாது. ஆனால் அதே தலைச்சேரி ஆடுங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம மெயின் ஃபிட்டாக ஃபுட்டாக பார்த்தீங்கன்னா அடர் தீவனம் கொடுக்குறனால மேக்ஸிமம் பால் அளவுக்கு அதிகமாக இருக்கும். இப்போ ரெண்டு குட்டி போடுற ஈத்து ஆடுகள் ரெண்டு குட்டி போட்டுச்சு அப்படின்னா குட்டிங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அதே சமயத்தில் ஒரு குட்டி போடும்போது பார்த்தீங்கன்னா இளங்குட்டிகள் அளவுக்கு அதிகமாக குளிர்காலத்தில் பால் குடிக்கும்போது குட்டிகள் கழிச்சலும் வராது. ஒரு சில சமயத்தில் கழிச்சல் வந்து ஓவர் கழிச்சலாகி பால் கழிச்சல் இறக்கிறது உண்டு. அதே சமயத்தில் கழிச்சல் வராமல் மந்த நிலைமைக்கு போயிடும். அந்த மந்த நிலைக்கு போகும்போது நம்ம சரியாக கவனிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா ரெண்டு நாளில் குட்டி டெத் ஆயிரும். அந்த மாதிரி இருக்கிற குட்டிகளை என்ன பண்ணோம்னா, நம்ம ஆட்டில் இருக்க பாலை அப்புறம் சுத்தமாக எடுத்துட்டு ஆட்டுக்கிட்ட பால் கூடாமல் குட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓஆர்எஸ் அந்த மாதிரி பவுடர்களை கொடுத்து எனர்ஜியை மட்டும் ஏற்றிட்டு ரெண்டு நாளைக்கு ஃப்ரீயாக விட்டு அந்த வயிற்றை செரிக்க வச்சிட்டோம் அப்படின்னா அந்த குட்டிகள் தப்பிச்சிரும். அதே சமயத்தில் நம்ம எதுவுமே கொடுக்காம அடுத்தடுத்து பாலை கொடுத்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா பாலையும் குடிக்காது. அதாவது பால் குடிக்காது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அளவுக்கு அதிகமாக குடித்து மந்த நிலைமைக்கு போயிடும். மந்த நிலைமைக்கு போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான ஒரு முடக்கு பால் ரெண்டு முடக்கு பால் குடித்தா கூட அந்த குட்டிகள் வந்து பார்த்திங்கன்னா அந்த இயல்பு நிலைமையிலேருந்து மாறிடும். அதனால் சுத்தமாக பாலே இல்லாமல் ரெண்டு நேரம் கட் பண்ணிவிட்டு மூணாவது நேரத்தில் வந்து பால் கொடுக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா ஸ்டெடி ஆயிரும். நம்ம இப்போ ஒரு ஒரு குட்டிகளும் குளிர்காலம் அப்படிங்கிறனால ஒரு ஒரு கேஜ்லேயும் போட்டு எப்பயுமே அடைக்கிறது வழக்கம். ஏன் இப்படி தனித்தனியாக அடைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குட்டியோட யூரின் இன்னொரு குட்டியில் படும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஆடுகள் வந்து குட்டிகளுக்கு பால் கொடுக்காது. அதனால் தனித்தனி கேஜில் அடைச்சிட்டோம்னா அந்த பிரச்சனை இருக்காது. ஏன்னா ஆடுகள் எல்லாம் ஒரே டைமில் இணை சேரும், ஒரே டைமில் குட்டி போடும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. மேக்ஸிமம் பத்து ஆடு இருக்குன்னா அதில் எட்டா ஆறு ஆடு ஏழு ஆடு ஒரே சமயத்தில் குட்டி போடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம ஆடுகள் எல்லாமே ஈத்தாடுகள்லாம் அதில் ஒரு தலைச்ச மூடு தான் இருக்குது. ஈத்தாடுகள் பூராமே பார்த்திங்கன்னா நம்ம பால் கறந்து கறந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கனால குட்டியை விட்டுட்டு பாலை கறந்துருவோம். அதாவது எப்படி கறப்போம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு காம்பு பால் ஒரு சிரவு பால் வந்து குட்டிக்கும், ஒரு சிரவு பால் வந்து சுத்தமாக கறந்துருவோம். கறந்து அதுக்காக ஒரு குட்டி வாங்கியிருக்கோம். அப்படியே இல்லைனாலும் அந்த பாலை வந்து குழந்தைங்களுக்கு தான் இப்போ நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மாறாக ரெண்டு காம்பு பாலையும் ஒரே குட்டி குடிச்சது அப்படின்னா குடிச்சிரும் ஒரு குட்டி, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. பால் வந்து கண்டிப்பாக செரிக்காது. குட்டிகள் பூரா பார்த்தீங்கன்னா ஒன்று பால் கழிச்சலில் டெத் ஆகும், அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் அப்படியே மந்த நிலைக்கு போயிடும். மந்த நிலையிலேருந்து திரும்பாது. அடுத்த ரெண்டு நாளைக்கு நம்ம அதுக்கு பாலே கொடுக்காம அந்த குட்டிங்களை வந்து தனியாக பிரித்து அதுக்கு எனர்ஜி அதாவது ஓஆர்எஸ் அப்படி இந்த பவுட்ரு தண்ணியை வந்து கொடுத்துட்டு பால் சுத்தமாக கொடுக்காம காப்பாற்றினோம்னா மட்டும்தான் முடியும். இந்த நிலைமை பார்த்திங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு நம்மளுக்கு சிரமமாக தான் இருக்கும். இதே ஆடு ரெண்டு குட்டி போட்டிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நம்மளுக்கு இந்த பிரச்சனை வராது. ஏன்னா ரெண்டு குட்டிகளுக்கும் ஈவனாக வயிறு கொஞ்சம் கம்மியாக, வயிறு நம்ம குடிக்காமல் கொஞ்சம் கம்மியாக தான் பால் வரும். இப்போ நான் கறந்துட்டு இருக்க ஆடு பார்த்திங்கன்னா தலைச்ச மூடு தான். அதையும் வந்து பாலுக்காக எக்ஸ்பீரியன்ஸுக்காக நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா இந்த ஈத்து அந்த ஆட்டில் பால் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அடுத்த ஈத்துலேருந்து பால்னால் அதிகமாக சிறக்கிறதுக்கு வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இதுங்க வந்து பால் வெளி வர்க்க வெளியில் பிறந்த குட்டிகள். தாய் தந்தை இரண்டுமே நம்ம பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி நம்ம பண்ணையிலேயே வளர்ந்த குட்டி அப்படிங்கிறனால கண்டிப்பாக பால் இருக்கும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இப்போ நம்ம இந்த மாதிரி இதை ட்ரெயின் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா அடுத்த ஈத்து நம்மளுக்கு சிரமமாகி போயிடும். பால் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் நம்ம வந்து கறக்க முடியாது. ஏன்னா ஒரு சில ஆடுகள் தலைச்சனில் ஒரு மூணு ஈத்து கூட ஒரு ஒரு குட்டி போட்டு நாலாவது ஈத்துலேருந்து தான் அந்த ரெண்டு குட்டி மூணு குட்டிக்கு மாறுது. மூணு குட்டி போடுற வரைக்குமே அதை நம்ம கண் கூட பார்த்துருக்கோம். அதனால தாங்க, வேறு எதுவும் கிடையாது. உங்களுக்கு இந்த ஆட்டை பார்க்கும்போதே தெரியும், இது வந்து தலைச்ச மூடு தான். இருந்தாலும் இப்பயும் நம்ம ட்ரெயின் பண்ணி ரெடி பண்ணுறோம்.
இப்போ
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது போயர் கிராஸ் ஆடு தான். இது ஈத்தாடு தான். மூணு ஈத்தா ஒரு ஒரு குட்டி தான் போட்டிருக்கு. என்ன ரீசன் தெரில. ஆனால் இதனுடைய வர்க்க வெளி அஞ்சு குட்டி பேரும் போடுற வர்க்க வெளி தான். இதுவே பார்த்தீங்கன்னா மூணு குட்டியோட பிறந்த ஆடு தான். என்ன ரீசன் தெரில. இந்த ஈத்தை பொறுத்தவரையிலும் நம்மளுக்கு ரெண்டு குட்டி போட்ட ரிசல்ட் காட்டின ஆடுகளே ஒரு குட்டி தான் போட்டிருக்கு. அதனால் தப்பாக ஜட்ஜ் பண்ணக்கூடாது. இன்னொரு ஈத்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக அது வந்து ரிசல்ட் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு குட்டி போட்ட பிரச்சனை கிடையாதுங்க. குட்டிகள் மலை மலை மலன்னு வளர்ந்துடும்.
அமைதியா
நம்ம ஒரு நாற்பத்தஞ்சு நாளில் கிடா சேர்த்துட்டோம்னா அடுத்த ஈத்துக்கும் ரெடி ஆயிரும்.
ஆ, அவ்வளோதான். இந்த அவ்வளோதான்
இதுக்கு ஒரு குட்டி போடுறதுக்கு நம்மளோட தவறுகளும் ஒரு மிகப்பெரிய தவறு இருக்குது.
தரேங்க தரேங்க.
என்ன அப்படின்னா இந்த ஆடுகள் இணை சேரும்போது நம்ம ஆட்டை சரியாக கவனிக்காம விட்டுட்டோம். அந்த சமயத்தில் ஆடுகள் ரொம்ப வத்தி போயிருந்தது.
சூப்பராக மாமி.
அது கூட ஒரு ரீசனாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
எல்லா ஆட்டையுமே பாலை கறந்துடுவோம். கறந்துட்டு அதுக்கப்புறம் தான் பாதி பாலை குடிக்க வைப்போம். இப்படி கொடுக்கும் பட்சத்தில், அதான் அரை வயிறு கொடுக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக குட்டி நல்லாயிருக்கும். குட்டி ஏங்காது, எந்த மாற்றமும் இருக்காது. இதை வந்து நம்ம தொடர்ச்சியாக பண்ண பண்ண முடியாது. ஒரு பதினஞ்சு நாள், அதிகபட்சம் ஒரு இருபது நாளைக்கு மட்டும் இந்த வேலையை நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்மளுக்கு இந்த பிரச்சனையே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆடு வளர்ப்பில் இளங்குட்டிகள் பராமரிப்பு ரொம்பவே முக்கியங்க. நம்ம குழந்தையை எப்படி கவனிக்கிறோமோ அதே மாதிரி கவனிக்கணும். கழிச்சல் போகுதான்னு பார்க்கணும். அதே சமயத்தில் இந்த மாதிரி பால் குடிக்காமல் மந்த நிலைமைக்கு போயிருதா அப்படிங்கிறத அடிக்கடி கவனிச்சுக்கணும். ஏன்னா தானான்னு விட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ரிசல்ட் இருக்காது. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வருஷமே நம்மளுக்கு வந்து இதில் வந்து பெருசாக கெயின் கிடையாது. ஏன்னா ரெண்டு குட்டி போட்டால் ஒரு குட்டி தீவன செலவுக்கு, ஒரு குட்டி வந்து நம்மளுக்கு லாபம். இப்படி தான் நம்மளோட கான்செப்டே. இந்த இது ஒரு ஒரு குட்டி தான் போட்டிருக்கு. இதில் பெரிய பெனிஃபிட் எனக்கு எதுவுமே கிடையாது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அஞ்சில் வந்து நாலு மூடு ஒரு கிடா தான் போட்டிருக்கு. அஞ்சுமே கிடாயாக இருந்தால் இந்த ஈத்து பணம் பார்க்கலாம் தான். ஆனால் அது இதுலேயும் ஒரு எனக்கு என்ன ஒரே ஒரு திருப்தின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா அஞ்சுமே வந்து பார்த்திங்கன்னா மூட்டு குட்டிகளாக போட்டிருக்கு. நல்லா தலைச்சேரி பிரீடில் போட்டிருக்கு. அதாவது போயர் மிக்சிங் இதில் இருந்தாலும் பியூர் தலைச்சேரியாக விழுந்திருக்கு. நம்மளுக்கு ஒரு நாலு ஆடுகள் தரமான ஆடுகள் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரே குட்டியாக பாலை குடிச்சு வளரும்போது நல்லா போன் வெயிட்டில் வர்றதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. இதே வந்து ரெண்டு குட்டியோட போடும்போது ஒரு குட்டி நல்லாவும் ஒரு குட்டி ஏங்கும். ஒரு கிடா குட்டி ஒரு மூட்டு குட்டினா கிடா குட்டிகள் எப்பயுமே உசாராக வரும், மூட்டு குட்டிகள் ஏங்கி தான் வரும். கறந்த பாலை நம்ம எடுத்து இதுக்குன்னு ஒரு குட்டி வாங்கிட்டு வந்திருக்கோம். இப்போ ரெண்டாவது குட்டியும் வந்திருக்கு. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊற்றி கொடுத்துருவோம். ஊற்றி கொடுத்துட்டு மீதி இருக்கிற பாலை நம்ம பசங்களுக்கு காய வச்சு கொடுக்குறதும் குழந்தைகளுக்கு காய வச்சு கொடுக்குறதும் வழக்கம். ஏன்னா ஆட்டுப்பால் கிடைக்கிறது ரொம்ப ரேர். அதனால் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த குட்டி வந்து நம்ம ஒரு குட்டி ஹேண்டிகேப்டாக போட்டு நாலு நாள் பால் குடிக்காமையே இருந்தது. அதுக்காக வாங்கிட்டு வந்தோம் அதுக்காக வாங்கிட்டு வந்தோம்.
அதை முடிச்சு தூக்கிட்டீங்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ இதுதான் வந்து மெயின் ஹீரோயினாக இருக்காங்க. ஏன்னா எல்லா ஆட்டோட பாலையும் இவங்க தான் குடிச்சிட்ருக்காங்க. இது வந்து நம்ம ஆட்டிலேயே விட்டு ஊட்டடிக்கலாம். அந்த மாதிரி ஊட்டடிச்சிட்டோம் அப்படின்னா இன்னும் ஒரு பத்து இருபது நாளைக்கு அப்புறம் பால் வந்து பத்தாது மற்ற குட்டிங்களுக்கு. இந்த குட்டி கம்முன்னு இருக்காது, எல்லா ஆட்லேயும் போய் போய் பால் குடிக்க ஆரம்பிக்கும். நம்ம பாட்டிலில் போட்டு பழக்கிட்டோம் அப்படின்னா எக்காரணத்தை கொண்டும் இந்த குட்டி வந்து இனி வரும் காலங்களில் ஆட்டுக்கிட்ட போகாது, ஆட்டை தொந்தரவு பண்ணாது. அதனால எப்போவுமே இந்த மாதிரி பழக்கிறது தான் வழக்கம்னு வச்சுக்கோங்களேன். இந்த குட்டியும் பார்த்திங்கன்னா சேலம் பிளாக்குக்கும் தலைச்சேரி எல்லாம் மிக்சிங் போட்டு பல இனங்களை உருவாக்கின ஆட்டோட வயிறாவில் வந்து எடுத்துகிட்டு வந்தது தான். நண்பர்கிட்ட கேட்டோன்னே கொடுத்தாரு. இந்த மாதிரி ஆயிடுச்சுங்க அப்படின்னு, நம்மளது ரெண்டு குட்டி தான் போட்டிருக்குங்க, நீங்கள் ஒன்று எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு கொடுத்தாரு. இது ஒரு வித்தியாசமான கலராகவும் இருக்குது. நம்மளதெல்லாம் வெள்ளையாக இருக்கிறனால இது கொஞ்சம் செம்ம கலந்ததுனால எப்படி வருது பண்ணையிலையும் பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமான ஆடு உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
கட் பண்ணிட்டுமா?
மீதி பாலை நம்ம கறந்து எப்போவுமே வந்து பசங்களுக்கு கொடுத்துருவோம், பால் வேஸ்ட் பண்ண மாட்டோம். சீம்பாலே இருந்தால் கூட அதை வந்து நம்ம எடுத்து சீம்பு காய வைக்கிறதும் உண்டு, சீம்பு வேவிக்கிறதும் உண்டு. சீம்பு அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் எதுவும் தவறு செய்யும் பட்சத்தில், வேறு எதுவும் ஐடியா இருக்கும் பட்சத்தில் கமெண்டாக கூறுங்க. நன்றி.